உங்க மனசுக்குள்ள ஒரு திருட்டுக் குரல் ஒளிஞ்சிட்டு இருக்கு. உன்னால முடியாது, உனக்கு அந்த தகுதி இல்ல அப்படின்னு சொல்லி உங்க கனவுகளை திருடுறது தான் அதோட வேலை. முதல்ல அந்த திருட்டுக் குரலோட வாய மூடணும். சயின்ஸ் படி பார்த்தா ஒரு நாளைக்கு நமக்கு கிட்டத்தட்ட 60,000 எண்ணங்கள் வருது. ஆனா ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? அதுல 90% வெறும் குப்பைகள் தான். பழைய அவமானங்கள், தேவையில்லாத கவலை, நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம், இதெல்லாம் சேர்ந்து உங்க மனசையே ஒரு குப்பை தொட்டியா மாத்தி வச்சிருக்கு. ஒரு மனுஷன் தோத்து போறதுக்கு காரணம் அவன்கிட்ட இருக்கிற ஆயுதம் சின்னதுன்னோ இல்ல படைபலம் கம்மினோ இல்ல, அவனோட மனக்குழப்பம்தான் அவன முதல்ல காலி பண்ணுது. வாழ்க்கையில ஒரு சரியான ரூட்டு கிடைக்கலையே, எப்ப பார்த்தாலும் போராட்டமா இருக்கேன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்க லைஃபோட டர்னிங் பாயிண்டா இருக்கும். இந்த 7 நாள் பயணம் வெறும் வீடியோ கிடையாது, இது உங்களுக்கான மறுபிறப்பு. தயாரா இருக்கீங்களா? நிச்சயமாக உங்கள் வீடியோவின் டே 1 பகுதியை இன்னும் விறுவிறுப்பாகவும் நேயர்களோடு நேரடியாக பேசுவது போன்றும் மாற்றியமைத்துள்ளேன். தினம் 1, சுய ஆய்வு மற்றும் நிதானத்தின் வலிமை. முதல் நாள், உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதும் நிதானத்தோட வலிமையும். வெற்றிங்கிறது ஏதோ எதிர்பாராம நடக்கிற விபத்து கிடையாதுங்க, அது ஒரு பக்காவான கணக்கு. சந்திரகுப்தன் ஆரம்ப காலத்துல ரொம்ப அவசரப்பட்டு நேரா மகத நாட்டோட தலைநகரையே அட்டாக் பண்ணி தோத்து போய் நிப்பாரு. அப்போ சாணக்கியர் அவருக்கு ஒரு சூப்பரான பாடத்தை கத்துக் கொடுத்தாரு. ஒரு அம்மா தான் குழந்தைக்கு சுட சுட கஞ்சி ஊத்தி வைக்கிறாங்க. அந்த குழந்தை அவசரப்பட்டு நடுவுல கை வச்சு சுட்டுக்குது. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, ஏண்டா சந்திரகுப்தன் மாதிரி அறிவில்லாம பண்ற, ஓரத்திலிருந்து சாப்பிட்டாதானே கை சுடாது அப்படின்னு கேக்குறாங்க. சோ what, இதனால நமக்கென்ன யூஸ்? உங்க லைஃப்ல ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது எடுத்த உடனே மொத்தத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சு பர்ன் அவுட் ஆகிடாதீங்க. ஒரு பெரிய இலக்க அடையணும்னா ஓரத்திலிருந்து ஆரம்பிங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல மாற்றத்தை கொண்டு வாங்க. ஒரு சின்ன வெற்றி கிடைச்சா கூட அது அடுத்த பெரிய போருக்கு உங்களுக்கு தேவையான தன்னம்பிக்கையை தரும். இன்னைக்கான எக்ஸசைசஸ், பயிற்சிகள். இன்னைக்கு நீங்க 3 முக்கியமான விஷயங்களை செய்ய போறீங்க. பிரச்சனைகளோட லிஸ்ட். உங்க லைஃப்ல எந்த எந்த இடத்துல குழப்பம் இருக்கு? வேலை, உறவுகள் இல்ல பணம். இத பத்தி ஒரு லிஸ்ட் போடுங்க. கண்ட்ரோல் ரூல், கட்டுப்பாட்டு விதி. உங்க பிரச்சனைகளை ரெண்டா பிரிங்க. ஒன்னு, உங்களால மாத்த முடிஞ்சவை. உதாரணத்துக்கு உங்க ரூம கிளீன் பண்றதோ இல்ல ஒரு முக்கியமான மெயில் அனுப்புறதோ. இன்னொன்னு, உங்க கண்ட்ரோல்ல இல்லாதவை. மத்தவங்க உங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க, இல்ல நாட்டின் பொருளாதாரம் எப்படி இருக்குங்கிறது. உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயத்துல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சாணக்கியரின் 3 கேள்விகள். எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த 3 கேள்விகளை உங்ககிட்டயே கேளுங்க. நான் ஏன் இத செய்யறேன்? இதோட முடிவு என்னவா இருக்கும்? இதுல நான் ஜெயிப்பேனா? நிதானம்தான் ஒரு மனுஷனோட ஆகச்சிறந்த கேடயம். இத மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு எதற்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாம நிதானமா யோசிச்சு செயல்படுங்க.
இரண்டாம் நாள், மௌனத்தோட ரகசிய வலிமை. உங்க மனசுல இருக்கிற திட்டங்களை உங்க நாக்கோட நுனிக்கு கூட கொண்டு வராதீங்க. ஒரு திட்டம் செயலாகி ஜெயிக்கிற வரைக்கும் அது ரகசியமா தான் இருக்கணும். சாணக்கியர் சந்திரகுப்தன் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். உன்னோட பிளான நீ வெளியில சொல்லும்போது உன்னோட கோட்டை ஜன்னல உன் எதிரிக்காக நீயே திறந்து வைக்கிறேன்னு அர்த்தம். அந்த ஜன்னல் வழியாதான் அவன் உன்னை வீழ்த்துவான். அதனாலேயே சந்திரகுப்தனை ஒரு வாரம் மௌனமா இருக்க சொன்னாரு சாணக்கியர். இதனால எதிரி நாட்டு ஒற்றர்களால சந்திரகுப்தன் அடுத்தது என்ன பண்ண போறாருன்னு யூகிக்கவே முடியாம போச்சு. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? ஒரு சின்ன ஐடியா வந்தா கூட உடனே அதை சோஷியல் மீடியால போஸ்ட் போடுறோம். இதனால நம்ம மூளைக்கு ஒரு போலி திருப்தி கிடைச்சிருது. அதாவது அந்த வேலைய செஞ்சு முடிச்ச மாதிரியே ஒரு ஃபீல் வந்துரும். இதனால நிஜமான செயல்ல வேகம் குறைஞ்சு போயிடுது. மௌனமா இருக்கிறது பலவீனம் கிடையாதுங்க, அது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான ஒரு பலமான தயாரிப்பு. இன்னைக்கான எக்ஸசைசஸ், பயிற்சிகள். திட்டமிட்ட மௌனம். இன்னைக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு புது முயற்சியை ஆரம்பிச்சா அதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அந்த செடி முளைச்சு வெளியே வர்ற வரைக்கும் நீங்க மட்டும்தான் அதுக்கு காவலாளியா இருக்கணும். உள்மன உரையாடல். மௌனமா இருக்கும்போது உங்க மனசு உங்ககிட்ட என்ன பேசுதுன்னு கவனிங்க. ஒரு தேர்ட் பர்சனா நின்னு அதை வேடிக்கை பாருங்க. உங்க மனசு உங்களை பயமுறுத்துதா இல்ல புகழ்ந்து தள்ளுதா அப்படின்னு கவனிங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான பயிற்சி. அதிகமான தூக்கம் உங்களை ஒரு பிணமா மாத்திரும். ஆனா சரியான நேர மேலாண்மை, அதாவது டைம் மேனேஜ்மெண்ட், உங்களை ஒரு தலைவனா மாத்தும். இத சரியா புரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் நாள், நேரத்தை ஆள்றவன் தான் உலகத்தை ஆழ்வான். நேரத்தை மதிக்காதவனை இந்த காலம் குப்பையில வீசிரும். ஒரு முறை நள்ளிரவி நேரத்துல கோட்டையை தாக்க சொல்லி சாணக்கியர் கட்டளையிடுறாரு. ஆனா சந்திரகுப்தன் அதை தள்ளி போட நினைக்கிறாரு. அப்போ சாணக்கியர் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. நாளை அப்படிங்கிறது ஒரு நோய். ஒரு அரசன் தூங்கலாம், ஆனா அவனோட லட்சியம் ஒருபோதும் தூங்கக்கூடாது. சோ what, இதனால நமக்கென்ன யூஸ்? நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற இந்த ஒரு வரி தான் கோடிக்கணக்கான கனவுகளை கொலை செஞ்சிருக்கு. சோம்பேறித்தனம்ங்கிறது வெறும் நேர இழப்பு மட்டும் கிடையாதுங்க, அது உங்க மனத்தெளிவை மொத்தமா அழிக்கிற ஒரு தீராத நோய். ஒரு வேலைய தள்ளி போடுற ஒவ்வொரு செகண்டும் உங்க மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வை உருவாக்கிக்கிட்டே இருக்கும்.
கால மேலாண்மை தந்திரங்கள், டைம் மேனேஜ்மெண்ட் ஹேக்ஸ். நேரத்தை சரியா பயன்படுத்த சாணக்கியர் வழியில சில நவீன தந்திரங்கள் இதோ. தந்திரம் விளக்கம். வெள்ளை யானை முறை. அன்னைக்கு நாளோட ரொம்ப கஷ்டமான அல்லது நீங்க பயப்படுற ஒரு வேலையை, அதான் வெள்ளை யானைய, மத்த எல்லா வேலையையும் விட முதல்லயே செஞ்சு முடிச்சிருங்க. 2 நிமிட விதி. ஒரு வேலைய செஞ்சு முடிக்க 2 நிமிஷத்துக்கும் கம்மியாதான் ஆகும்னா அதை யோசிக்காம இப்பவே செஞ்சு முடிங்க. 8/4 பிரிவு முறை. உங்க நாள 4 முக்கிய பிரிவுகளா பிரிச்சு பிளான் பண்ணுங்க. அதிகமான தூக்கம் ஒரு மனுஷனை உயிரோட இருக்கும்போதே பிணமா மாத்திடும். தூக்கத்தை கலைச்சு உங்களை எழ வைக்க ஒரு பலமான லட்சியம் உங்களுக்கு வேணும். சரி, உங்க நேரத்தை நீங்க பிளான் பண்ணிட்டீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கவனிச்சீங்களா? அடுத்ததா உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்கள பத்தி ஆராய்வோம்.
நான்காம் நாள், உங்கள சுத்தி இருக்கிற விஷப்பாம்புகளை அடையாளம் காணுங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களோ அவங்க தான் நீங்க ஜெயிக்க போறீங்களா இல்ல தோக்க போறீங்களான்னு தீர்மானிக்கிறாங்க. சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு தெரியாமலேயே அவரோட சாப்பாட்டுல தினமும் கொஞ்சமா விஷம் கலந்து கொடுத்தாராம். அது ஏன்னா எதிரிங்க ஒருவேளை விஷம் வச்சா கூட அவரோட உடம்பு அதை தாங்கணுங்கிறதுக்காக. ஆனா மனுஷங்கள பத்தி அவர் சொன்ன விஷயம் ரொம்பவே சீரியஸானது. ஒரு பாம்பு உங்கள ஒரு முறைதான் தீண்டும். ஆனா நச்சுத்தன்மை கொண்ட மனுஷங்க உங்க வாழ்நாள் முழுக்க விஷத்தை விதைச்சுக்கிட்ட இருப்பாங்க. அதுலயும் நண்பன் அப்படிங்கிற முகமூடி போட்டுட்டு வர்ற விஷ மனுஷங்க தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. சமூக தணிக்கை, சோஷியல் ஆடிட், ஒரு குட்டி டெஸ்ட். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு செக்லிஸ்ட் இருக்கு. இத நேர்மையா செஞ்சு பாருங்க. டாப் 5 லிஸ்ட். போன ஒரு வாரத்துல நீங்க அதிகமா பேசின 5 பேர் யாரு? அவங்க பேரை எழுதி வைங்க. எனர்ஜி செக். அவங்க கூட பேசிட்டு வரும்போது நீங்க எனர்ஜியா ஃபீல் பண்றீங்களா இல்ல சோர்வா ஃபீல் பண்றீங்களா? விஷப்பானை. உங்களை நேர்ல புகழ்ந்து பேசிட்டு பின்னாடி உங்களை கேலி செய்யறவங்க யாராவது இருக்காங்களா? அவங்க தான் மேல பால் ஊத்துன விஷப்பானை. அவங்கள அடையாளம் காணுங்க. டிஜிட்டல் வால். உங்க கனவுகளை பார்த்து கிண்டல் பண்றவங்க, எப்பவும் நெகட்டிவா பேசுறவங்க, இவங்க யாரா இருந்தாலும் சரி, உடனே சோஷியல் மீடியால அவங்கள மியூட் பண்ணுங்க இல்ல பிளாக் பண்ணுங்க. புத்தகங்களே நண்பர்கள். நல்ல அறிஞர்களோட புத்தகங்களை உங்க நெருங்கிய நண்பர்களா மாத்திக்கோங்க. அது ஒருபோதும் உங்களுக்கு துரோகம் செய்யாது. அறிவு இல்லாத ஒரு கூட்டத்தோட இருக்கிறத விட அறிவார்ந்த தனிமை எவ்வளவோ மேலானது. சிங்கத்துக்கு என்னைக்குமே மந்தை தேவையில்லை. நீங்க ஒரு சிங்கம்னு முடிவு பண்ணிட்டா அந்த மந்தையிலிருந்து வெளியே வாங்க.
ஐந்தாம் நாள், பயத்தை எரிச்சு சாம்பலாக்க வேண்டிய நாள். பயத்தை பத்தி சாணக்கியர் ஒரு செம பாயிண்ட் சொல்றாரு. பயம் உன்னை தேடி வர்ற வரைக்கும் நீ அதுக்கு பயப்படலாம், தப்பில்ல. ஆனா அது உனக்கு ரொம்ப பக்கத்துல வந்துடுச்சுன்னா அத நேருக்கு நேர் நின்னு தாக்கி அழிச்சிரு. இருட்டுல ஒரு பூதம் இருக்கிற மாதிரி தெரியறது தான் பயம். ஆனா அறிவு அப்படிங்கிற விளக்கை ஏத்தி பாத்தீங்கன்னா அங்க பூதம் எதுவும் இருக்காது, அது வெறும் நிழல்தான்னு உங்களுக்கு புரியும். இன்னைக்கான சவால், த ஃபியர் சேலஞ்ச். இன்னைக்கு நீங்க ஒரு முக்கியமான பயிற்சியை செய்ய போறீங்க. துணிஞ்சு இறங்குங்க. எந்த ஒரு வேலையை செய்ய உங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கோ அந்த வேலையை இன்னைக்கு தைரியமா செஞ்சு முடிங்க. Worst case scenario, ஒருவேளை நீங்க அந்த வேலையில தோத்து போயிட்டா ரொம்ப மோசமா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளவுதானே, அதனால ஒன்னும் என் உயிர் போயிட போறதில்லையே அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு வந்துட்டா பயம் தானா ஓடி போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கிடைக்கிற அவமானங்களை ஏணியா மாத்தி மேல ஏறுறவன் மட்டும்தான் ஒரு சாம்ராஜ்யத்தை ஆள முடியும். உங்க பயத்தை எரிச்சு சாம்பலாக்கிட்டீங்கன்னா அடுத்ததா உங்களுக்கு தேவையானது ஒரு கூர்மையான கழுகு பார்வை, அதாவது கவனம். அத பத்தி
நிச்சயமாக உங்கள் 7 நாள் பயணத்தின் கடைசி 2 நாட்களை மிகவும் பவர்ஃபுல்லான மற்றும் உணர்ச்சிகரமான வசனங்களாக மாற்றித் தருகிறேன். டே 6, சிங்கத்தின் வேட்டை, ஒருமுகப்பட்ட கவனம். ஆறாம் நாள், ஒரு சிங்கம் மாதிரி வேட்டையாட பழகுங்க. ஒரு சிங்கம் ஒரு சின்ன முயலை வேட்டையாடினாலும் சரி, இல்ல ஒரு பெரிய யானைய வேட்டையாடினாலும் சரி, அதோட முழு பலத்தையும் கவனத்தையும் அந்த ஒரு குறி மேல தான் வைக்கும். வில்வித்தை பயிற்சியின் போது மரம், கிளை, பறவைன்னு எதையுமே பார்க்காம அந்த பறவையோட கண்ணை மட்டும் பார்த்த சந்திரகுப்தன் மாதிரி உங்க இலக்கு இருக்கணும். சோ what, இதனால நமக்கு என்ன யூஸ்? இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் உலகத்துல நமக்கு வந்திருக்க ஒரு பெரிய சாபம் இந்த மல்டி டாஸ்கிங். ஒரு பக்கம் வேலை பார்க்கறது, இன்னொரு பக்கம் மொபைலை நோண்டுறதுன்னு உங்க கவனத்தை சிதற விடுறது உங்க மனசுக்குள்ள நீங்களே வச்சுக்கிற தீ. டீப் ஒர்க்னு சொல்லப்படுற அந்த ஆழ்ந்த உழைப்பு மட்டும்தான் உங்களை ஒரு எக்ஸ்பர்ட்டா மாத்தும். கவனத்தை ஒருமுகப்படுத்தும் முறைகள். சிங்கத்தின் வேட்டை, டீப் ஒர்க். ஒரு முக்கியமான வேலையை செய்யும்போது ஒரு மணி நேரம் மொபைல், சோஷியல் மீடியான்னு எதுவுமே இல்லாம முழுசா அந்த வேலையில மட்டும் மூழ்கிடுங்க. ஒழுக்கம், டிசிப்ளின். சாப்பிடுற நேரம், தூங்குற நேரம், இதையெல்லாம் ஒரு நிமிஷம் கூட மாறாம கரெக்டா செய்ய பழகுங்க. இதுதான் உங்க மனசை நீங்க ஆள்றதுக்கான முதல் அதிகாரம். முழுமைத்தன்மை, குவாலிட்டி. நீங்க செய்யற சின்ன வேலையா இருந்தாலும் சரி, அது தரை துடைக்கிறதா இருந்தாலும் இல்ல ஒரு மெயில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, அதை ஒரு உலக தரம் வாய்ந்த வேலையா செஞ்சு முடிங்க. ஒழுக்கம்ங்கிறது உங்களை கட்டி போடுற விலங்கு கிடையாது, அது நீங்க சுதந்திரமா பறக்க தேவையான சாவி.
டே 7, சாம்ராஜ்யத்தை ஆளுதல், இறுதி தெளிவு. ஏழாம் நாள், உங்க மனசுக்கு நீங்க தான் ராஜா. இந்த கடந்த 6 நாள் பயணம் ஒரு தவம் மாதிரி. சந்திரகுப்தன் அரியணையில உட்கார்றதுக்கு முன்னாடி சாணக்கியர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நான் அரசனாகணுமா? சாதாரண மனுஷனா இருந்திருக்கலாமே அப்படின்னு. அதுக்கு சாணக்கியர் சொன்ன பதில், நீ இந்த வலிகளையும் தியாகங்களையும் ஏத்துக்கிட்டதால தான் கோடிக்கணக்கான மக்கள் நிம்மதியா தூங்க முடியுது. ஒரு தலைவன் பண்ற தியாகம்தான் மக்களோட நிம்மதி. உங்க போராட்டங்கள் உங்களுக்காக மட்டும் கிடையாதுங்க. உங்க குடும்பத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் ஒரு வழிகாட்டியா அமைய போறதுக்கான ஒரு வழிதான் இது. மன தெளிவுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி, அதை தினமும் துடைத்து பராமரிக்கணும். கடைசி பயிற்சிகள், ஃபைனல் டாஸ்க்ஸ். சுய பிரகடனம். இனி நான் பழைய ஆள் கிடையாது, என் மனச ஆள்ற அரசன் நான் தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு லெட்டர் எழுதுங்க. தர்மத்தின் வழி. உங்களோட வெற்றிய மத்தவங்களுக்கு பயனுள்ளதா மாத்துங்க. இன்னைக்கு ஒரு சின்ன உதவியையாவது யாருக்காவது செய்யுங்க. தொடர் தவம். இந்த 7 நாள் கத்துக்கிட்ட விஷயங்களை வாரத்துக்கு ஒரு தடவை மனசுக்குள்ள ரீவைண்ட் பண்ணி புதுப்பிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், நீங்க இப்போ ஒரு புதிய மனிதனா மாறியிருக்கீங்க. சாம்ராஜ்யத்தை ஆள தயாராகுங்க.
இந்த 7 நாள் பயணம் உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தையாவது உண்டாக்கியிருக்கும்னு நான் நம்புறேன். சாணக்கியர் சொன்னது போல, மனத்தெளிவுதான் ஒரு வெற்றியாளனோட முதல் அடையாளம். நீங்க செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள். இந்த 7 நாள் விஷயங்கள்ல எந்த நாள் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது, இல்ல உங்க லைஃபுக்கு ரொம்ப தேவையா இருந்தது, அத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட அந்த ஒரு கமெண்ட் மத்தவங்களுக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா, உங்களுக்காக இல்லனாலும் வாழ்க்கையில ஒரு சரியான பாதை கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களோட 7 நண்பர்களுக்கு இல்லனா உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க செய்யற இந்த ஒரு சின்ன ஷேர் ஒருத்தரோட லைஃபையே மாத்தலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட மன வலிமையை அதிகமாக்குற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன். இனி நீங்க சாதாரண ஆள் இல்ல. உங்க சாம்ராஜ்யத்தை நீங்களே உருவாக்குங்க. நன்றி.